சொரியாசிஸ், வண்டுகடி, பனிவெடிப்பு, இளநரை, முடி உதிர்தல், வெண்படை, காலாணி, மரு போன்ற
அனைத்து தோல் வியாதிகளுக்கும் சித்த மருந்து மூலம் பூரண குணம் பெற
கிருஷ்ணா சித்தா கிளினிக். தீராத வியாதிகளுக்கு அரிய வகை மூலிகைகளை கொண்டு எங்கள் சொந்த தயாரிப்பில் மருந்துகளை தயாரித்து தருகிறோம்.
சித்த மருத்துவர் கோபால் என்கின்ற எஸ் பழனியப்பன்,
நாற்பது வருட அனுபவம் பெற்ற மருத்துவர்
மருத்துவர் பி நீலமேக கணபதி,
கிருஷ்ணா சித்தா கிளினிக்.
தலைவலி சிகிச்சை மையம், எம்ஜிஆர் சிலை முன்புறம், செம்படாபாளையம், பவானி தாலுகா, ஈரோடு மாவட்டம்.
உங்கள் தாமிரபரணி எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் பர்னிச்சர்ஸ் வழங்கும் கோடைகால சிறப்பு விற்பனை. ஃபேன் விலையில் ஏர் கூலர், ஏர் கூலர் விலையில் ஏர் கண்டிஷனர். ரூபாய் ஐந்தாயிரத்திற்கு மேல் பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் ரூபாய் இரண்டாயிரம் மதிப்புள்ள பரிசுகள் நிச்சயம். ஐந்து முதல் ஐம்பது சதவீதம் வரை சிறப்பு தள்ளுபடி. ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு முதல் சீலிங் ஃபேன், ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு முன்பணத்தில் ஏர் கூலர், ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு முன்பணத்தில் ஏர் கண்டிஷனர், ரூபாய் இரண்டாயிரம் முன்பணத்தில் ஃப்ரிட்ஜ். மேலும் அனைத்து வகையான பர்னிச்சர்களும் எளிய சுலப தவணை முறையில் ஜீரோ பர்சன்ட் வட்டியில் வாங்கிட கைராசியான ஒரே இடம் உங்கள் தாமிரபரணிக்கு வந்தாலும் பரிசு, வாங்கினாலும் பரிசு. ஈரோட்டின் மிக பழமையான உங்கள் தாமிரபரணி எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் பர்னிச்சர்ஸ், நூற்றி நாற்பத்தி ஒன்பது சத்தி மெயின் ரோடு, பாரதி தேட்டர் வளாகம், வீரப்பன் சத்திரம், ஈரோடு.
உங்கள் எண்ணங்களை வண்ணங்களாக்கும் வகையில் உங்கள் இல்ல திருமணம் மற்றும் அனைத்து சுப நிகழ்வுகளையும் மிக சிறந்த தரத்தில் சினிஃபீல் கேமரா மூலம் போட்டோஸ் அண்ட் ஹெச்டி வீடியோஸ் எடுத்து தரப்படும். மேலும் photo lamination, German frame lamination அனைத்து சைஸ்களிலும் உடனுக்குடன் செய்து தருகிறோம். மேலும் mobile back cover print, key chain print, mug print, T shirt print போன்ற அனைத்து கிஃப்ட் வகைகளும் மிக சிறந்த முறையில் செய்து தருகிறோம். மற்றும் ஒரு மைல்கல்லாக அந்தியூரில் முதல் முறையாக ஸ்ரீ அம்மன் கலர் லேப் விரைவில் உதயமாக இருக்கிறது. முப்பத்தி மூன்று ஆண்டு மக்களிடம் நன்மதிப்பு பெற்று ஸ்ரீ அம்மன் ஸ்டுடியோ, பத்ரகாளியம்மன் கோவிலர்கள், Anthiyur. Cell double nine six five.
பாத மாறலடி பாயெடுத்து போடலடி பத்தினிய பதற வச்ச. சாமி சன்னதிக்கு சத்தியமா சேர வந்த பூவு ஒன்ன கருக வச்ச. பாத மாறலடி பாயெடுத்து போடலடி பத்தினி.
நீய பதற வச்ச. சாமி சந்நிதிக்கு சத்தியமா சேர வந்த பூவு ஒன்ன கருக வச்ச. ஊரு சிரிச்சதும் ஓயாம ஏசுனதும் உன் காதில் கேட்கவில்லையா? நாதியத்து இப்ப நானாக தவிக்கிறேன், நீ கண்ணில் பார்க்கவில்லையா? செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, எந்த காயமுமே ஆறுமே நீ பார்த்தா.
செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, எந்த காயமுமே ஆறுமே நீ பார்த்தா.
பன்னாரி மாரியம்மா பாடி வந்தா சோலையம்மா ஏண்டியே வேதனை தீக்கல. பெண்தானே நீயும் அம்மா பெண்மானம் போகணுமா, தாண்டி நீ வந்து ஏன் காக்கல? செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, எந்த காயமுமே ஆறுமே நீ பார்த்தா.
செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, எந்த காயமுமே ஆறுமே நீ பார்த்தா.
பன்னாரி மாரியம்மா பாடி வந்தா சோலையம்மா ஏண்டியே வேதனை தீக்கல.
பெண்தானே நீயும் அம்மா பெண்மானம் போகணுமா, தாண்டி நீ வந்து ஏன் காக்கலே?
எங்க ஊரு தங்கமாரிக்கு நெஞ்சு குளிர பூசுங்க சந்தனம். அவள் அஞ்சன வீடுகள் அருள் பொழிந்திட அழகு பொண்ணையை போடடி தந்தனோ. நஞ்சையும் புஞ்சையும் செல்வம் கொழிச்சு நல்லவர் வீட்டில லட்சுமி தங்கணும். மாரி முத்து மாரி எங்க மண்ணெல்லாம் பொன்னாக்கும் செல்வமாரி.
தேவி இந்த ஆத்தா எங்க தேவையெல்லாம் தேடி வந்து சேர்த்தா. தேவி இந்த ஆத்தா எங்க தேவையெல்லாம் தேடி வந்து சேர்த்தா.
தாய்மையிலே பார்த்தா நோய்களிலே காத்தா பூவெடுத்து போட்டா பொன்னளப்பா ஆத்தா பொன்னளப்பா ஆத்தா பொன்னளப்பா ஆத்தா.
அகர முதலென உரைசை ஐம்பத்தொரு அக்ஷரமும் அகில கலைகளும் வெகு விதங்கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்கும் தனிப்பொருளை எப்பொருளுமாய அறிவை அறிபவர் அறியும் இன்பந்தனை துரிய முடிவை அடி நடுமுடிவில் துங்கந்தனை சிறிய அணுவை அணு வினிமளமும் நெஞ்சு குணத்ரயமும் மற்றதொரு காலம் நிகழும் வடி வினை முடிவில் ஒன்றென்றிருப்பதனை நிறைவு குறை ஒளிவர நிறைந்தெங்கு நிற்பதனை நிகர்பகர அரியதை விசும்பின்பு ரத்ரயம் எரித்த பெருமானும் நிருபகுரு வரகுமர என்றென்று பக்தி கொடு பரவ அருளிய மௌன மந்திரம் தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும் படிக்கினிது உணர்த்தி அருள்வாயே. தகு தகுகு தகு தகுகு தந்தந்த குக்கு தகு டிகு டிகுகு டிகு டிகுகு டின் டின் டிகுக்கு டிகு குடி டிகு குதகெனகென செங்குந்த தைத்த பெரும் தத்தகுத தீதோ தனதனன தனதனன தந்தன் தனத்தனன டுடு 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 தரரரர ரிரிரிரி ரென்றென்றிடக்கையும் உடுக்கையும் யாவும் மொகுமொகென அதிர முதிரண்டம் பிளக்க நிமிரழக கரணமிட உலகெங்கும் ரமிக்க நட முடுகு பயிரவர் பவுரி கொண்டின் புறப்படுகளத்தில் ஒரு கோடி முதுகழுகு கொடிகருடன் அங்கம் புறக்குருதி நதிபெருக வெகுமுக பந்தங்கள் நிறுத்தமிட முரசதிர நிசிசரரை வென்றிந்திரற்கர சலித்த பெருமாளே. அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழாம் ஆயிரத்து நூற்று இருபத்தி நான்காவது பாடலாக வரக்கூடிய இந்த அற்புதமான பாடலை நாம் கேட்டு மெய் சிலிர்த்தோம். அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழின் நாதனாக விளங்கக்கூடிய முருக பெருமானை ஈன்றெடுத்த அன்னையாக விளங்குகின்ற ஆதிபராசக்தி தாயானவள் அந்தியூர் புண்ணிய பூமியிலே பத்ரகாளியாக எழுந்தருளி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கும் மேலாக தன் பக்தர்களை அன்போடு காத்தருளி கொண்டு அருள்காட்சி அருளாட்சி செய்து வருகின்ற அந்த அருட்காட்சிதனை நாம் கண்டு ரசித்து அந்த பக்தி பெருவெள்ளத்திலே நம்மை மூழ்கச் செய்து திளைத்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் அந்தியூர் அருள்மிகு பத்ரகாளியம்மன் திருக்கோயில் பங்குனி திருவிழா மிக அற்புதமாக விமர்சையாக அந்த வெயிலெல்லாம் பொருட்படுத்தாமல் பங்குனி வெயிலுக்கு சிறிதும் கலங்காமல் பக்தர்களெல்லாம் சிரத்தையோடு பக்தியோடு விரதம் இருந்து அம்பிகைக்கு இந்த தீமிதி திருவிழாவிலே நேர்த்திக்கடன் செலுத்திக் கொண்டிருக்கின்ற அந்த அற்புதமான தெய்வீக வேளையிலே உங்களோடு இணைந்திருக்கிறேன். நான் நாகவள்ளி நாகராஜ். இந்த அற்புதமான நிகழ்வை நமது இடத்தில் இருந்தபடி லீஃப் தொலைக்காட்சியிலே நேரலையிலே பார்த்து அம்பிகையினுடைய திருவருளுக்கு பாத்திரமாகி கொண்டிருக்கின்றோம். இந்த அற்புதமான தெய்வீக நிகழ்வுதனை நாம் இருந்த இடத்திலே இருந்து காண்பதற்கு ஓர் முக்கிய காரணமாக, இந்த தொழில்நுட்பத்திற்கு அடிப்படை காரணமாக நமக்கு இந்த நிகழ்ச்சிகளை வழங்கி கொண்டிருப்பவர்கள் மாம் பேபி ஷாப், தாமு செட்டியார் நகை மாளிகை, ஆதர்ஸ் ஸ்கூல், தாமிரபரணி பர்னிச்சர், கிருஷ்ணா சித்த வைத்தியசாலை, Vasu and Co, Malar silks, A S M Subramaniam Thanga Maligai, A L M P hardwares, Visakha and co, Sivananda silks, R M K Honda மற்றும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக ஒளிபரப்பு செய்வதற்கு பக்க துணையாக இருக்கின்ற காவல்துறை நண்பர்களுக்கும் விழா கமிட்டியாருக்கும் இந்த அற்புதமான தெய்வீக வேளைதனிலே வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் லீஃப் டிவி சார்பாக மனமாற தெரிவித்து மகிழ்கின்றோம். இந்த லீஃப் டிவியினுடைய இந்த அற்புதமான இந்த நேரலையிலே நமது பத்ரகாளி அம்மனுடைய இந்த அற்புதமான காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த திருவிழாவை ஆயிரக்கணக்கான பக்தகோடி மக்கள் இங்கு அங்கே என்று இல்லாதபடி மிக தொலைதூரத்திலிருந்து வருகை தந்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி கொண்டிருக்கின்ற வரலாற்று சிறப்பு வாய்ந்த அந்த நிகழ்வுகளை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
அந்தியூர்ல குழந்தைகளுக்கான பிரத்யேக ஷாப் மாம் பேபி. பிறந்த குழந்தைகள்ல இருந்து பன்னெண்டு வயசு சிறுவர் சிறுமியர் வரைக்கும் அனைவருக்குமான ஆடைகள் மற்றும் விளையாட்டு பொருட்கள்னு எல்லாமே இப்போ ஒரே இடத்துல. மாம் பேபி.
உங்க வீட்டு செல்ல குட்டீஸுக்கு தேவையான ட்ரெஸ், டாய்ஸ், ஸ்லிப்பர்ஸ், ஷூஸ், தொட்டில் மற்றும் நடைவண்டி போன்ற நியூபார்ன் பேபி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும் நம்ம மாம் பேபில.
மாம் பேபி குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் குறைந்த விலையில் தரமானதாக கிடைக்கும். நமது அந்தியூரில் mom baby shopping spot, Karur Vysya வங்கி அருகில், பவானி மெயின் ரோடு, அந்தியூர். தொடர்புக்கு nine three six zero six zero six zero eight nine.
என் கச்சேரியில எனக்கு கிடைக்கிற பாராட்டுக்கு ஈக்குவலா என் நகைகளுக்கும் கிடைக்கும். இந்த நகைகளை நான் எங்க வாங்கினேன்னு இப்போ உங்ககிட்ட சொல்லட்டுமா? நம்ம D C N M.
Affordable antique collections, unique design. D C N M Damu Chettiar நகை மாளிகை, அன்பின் வெளிப்பாடு.
லைட் வெயிட், அப்புறம் எதுக்கு வெயிட்?
புதுமை, இளமை, இனிமை, அருமை.
இனிமேல் இந்த வார்த்தைகளால் மட்டுமே உங்களை புகழ வேண்டுமா? ஸ்ரீ சிவானந்தா சில்க்ஸ். பார்த்தவுடன் பிடிக்கும் பல வகை கலெக்ஷன்ஸ், பார்த்தவர்கள் பாராட்டும் செலக்ஷன்.
ஸ்ரீ சிவானந்தா சில்க்ஸ், அந்தியூர் நகரத்தையே உங்களுக்காக நகர்த்தி வந்திருக்கிறது.
ஸ்ரீ சிவானந்தா சில்க்ஸ், அண்ணா சாலை, சிவானந்தா கார்னர், தவிட்டுப்பாளையம், அந்தியூர்.
Visakha and Co. Anthiyur சுற்று வட்டார பகுதிகளில் கட்டுமான பொருட்களின் ஓர் அங்கமாய் விசாகா அன்கோ. உங்கள் வீடு மற்றும் அலுவலக கட்டிடங்களுக்கு தேவையான எம்சாண்ட், பீசாண்ட், ஆற்றுமணல் மற்றும் ஜல்லி போன்றவை எங்களிடம் கிடைக்கும். மேலும் அனைத்து முன்னணி நிறுவனங்களான அல்ட்ராடெக், ரியா, டால்மியா, ஷாகர், மகா, சர்க்கார் போன்ற சிமெண்ட் வகைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும். மேலும் Berger Paints, M R F, Asian, Birla, Sheenlac paints வகைகள் அனைத்து பொருட்களும் குறைஞ்ச விலையில, அதுவும் குறித்த நேரத்துல தரமானதாக கிடைக்கும். Visakha and Co, number nine bar two ninety two eight, Bhavani main road, H P petrol நிலையம் அருகில், Anthiyur, Erode. Call seven three seven three three nine double zero six five and nine eight four two nine four double five five six. Anthiyur Bhavani கோபிச்செட்டிப்பாளையத்தின் பெருமை, விவேகம் கல்வி அறக்கட்டளையின் ஓர் அங்கம் விவேகம் வித்யாபவன் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி. வாழ்வியல் நெறியினை குழந்தைகளுக்கு கொண்டு செல்லும் ஒரு சிறந்த முதல்வர் மற்றும் அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு சிறப்பான முறையில் நடத்தப்படும் பள்ளி. விசாலமான வகுப்பறை, நூலகம், அறிவியல் ஆய்வகங்கள், கணினி ஆய்வகம் மற்றும் ஒவ்வொரு வகுப்பறைக்கும் தொலைக்காட்சி மற்றும் டேப் வசதி கொண்டு மேம்பட்ட உட்கட்டமைப்பு கொண்டு அருமையான சூழலில் அமைய பெற்றுள்ள இயற்கை எழில்மிகு ஆங்கில வழி பள்ளி. குழந்தைகளின் கற்பனை திறனுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் ஒரே பள்ளி. யோகா, செஸ், கராத்தே, சிலம்பம் ஆகியவற்றில் குழந்தைகளின் திறனை வெளிக்கொணரும் சிறப்பம்சம் கொண்ட பள்ளி. குழந்தைகளின் மனநிலை மேம்பாட்டிற்கான சிறப்பு பயிற்சி மற்றும் ஆங்கில வழி புலமைக்கு முக்கியத்துவம் அளிக்கும் ஒரே பள்ளி. இலவச மருத்துவ பரிசோதனைகள், ஆர்ஓ வாட்டர் ஃபெசிலிட்டி, ஆரோக்கியமான.